நம்ம அனுபவம்லாம் ரொம்ப மோசமான அனுபவமாக தான் பார்த்துருக்குறோம். இப்போ பக்கத்தில் அக்கத்தில் கஷ்டப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து எல்லாமே கதிர் பயிர், அதனால் என் பயிரெலாம் எதுவுமே சாயலை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கருப்பு கவுனியை தவிர்த்து கருப்பு கவுனி ஒரு 2 சென்ட் மட்டும் சும்மா நம்ம நண்பர் இப்போ வரல, அவர் இங்கே காணோம், நாற்று மீந்து போச்சுன்னு கொடுத்தாரு, அதனால் ஒரு 2 சென்ட் மட்டும் நட்டா அது மட்டும் தான் படுத்துக்குச்சு. மற்ற எந்த பயிரும் சாயலை, நல்லாவே இருக்குது. எல்லாமே 5 அடி 4 அடி அந்த மாதிரி உயரம் இருக்கக்கூடிய பயிர் தான். மற்றபடி இந்த ரசாயனத்தில் பண்ணுறவங்க வந்து அவங்களுடைய பழைய கணக்கீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாளில் நட்டால் இந்த நாளில் அறுவடை வந்தோன்னா அந்த கணக்கு தப்பி போச்சு. உண்மையை சொல்லப்போனால் நம்ம ஐப்பசிலையும் புரட்டாசிலையும் ஐப்பசிலையும் பெய்யாத மழை கார்த்திகையில் வந்து இவ்வளோ மழையை கொட்டினதுனால அவன் கணக்கு தப்பாக போய் யாருமே இப்போ வந்து பயிர் வச்ச பயிர் வெளியே எடுக்க முடியல. ரசாயனத்தில் பயிர் வச்சான் அத்தனை பேருக்குமே நஷ்டம்தான். வைக்கோலும் போச்சு, நெல்லும் போச்சு, அந்த நெல் விலைக்கும் போகுது. இதை விட இன்னொரு கொடுமை என்னென்னா, மழை பெஞ்ச அடுத்து 2-3 நாள் அவன் கண்டிப்பாக நிலத்துல இருந்தே ஆகணும், வயலை வடிக்கணும், எங்கெங்கே அதிகமாக பாதிப்போ அதை அறுத்து வெளியே போடணும். ஆனால் இதை பண்ணாமல் இவனுங்க எல்லாம் போய் அங்கே போய் மணிகார் ஆஃபீஸ்லேயும் பிடிஓ ஆஃபீஸ்லேயும் அக்ரி ஆஃபீஸ்லேயும் நின்றுட்டு இருக்கான் பாருங்க. அதை விட பைத்தியக்காரத்தனம் வேற எதுவுமே கிடையாது.
வேற எதுவும் கிடையாது, வேற எதுவும் கிடையாது.
அவன் போடுற அந்த பிச்சைக்கு போய் இவனுங்க அங்கே நிற்கிறானுங்க பார்த்தீங்களா, கேவலத்துலையும் கேவலம் அது.
ஐயா இல்ல இல்ல, இருங்க இருங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா இதுக்கு வந்து அதிகாரி இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா மனு கொடுத்து இல்லை இல்லை மனு இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா மனு கொடுத்து இல்லை அப்படி கிடையாதுங்க ஐயா.
இந்த பிரச்சனை என்னன்னா, நீ மணியார் ஆபீஸ்ல ஃபார்ம் கொடுக்கலாம், உனக்கு வீட்டுல சோறு போட மாட்டாங்க. பரவாயில்லையா? பரவாயில்லையா? பிரச்சனை அது நினைக்க மாட்டீங்க நீங்க.
மனு கொடுத்து ஒரு இடத்துக்கு நீங்கள் தீர்வு கொடுக்கணுன்ற இடத்துக்கு நீங்கள் நோக்கி அவங்கள தள்ளுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்புன்றேன்.
அது உற்பத்தி தடை.
இவனுக்கு இல்லை இல்லை, இவனுக்கு என்ன வேலை, இவன் போய் கழனி கழனியா சுத்த சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி மணிக்காரன் ஊர்ல இருந்தான், எங்க ஊர் மணிக்காரன் எங்க ஊர்ல எத்தனை மணி நேரம் இருந்தான்னு நீங்க கேளுங்க.
நம்ம கையில் நாம சுத்தணுங்க, அதை விட்டு ஏன் நீங்க அங்க போய் போடுற?
நீங்க யாரும் அதை கேட்க மாட்டேன்றீங்க. மணிக்காரனுக்கு என்னங்க வேலை, அக்ரிக்கு என்னங்க வேலை, இவங்களுக்கு இதுதாங்க தொழில்.
அப்பெல்லாம் மனைக்காரன் நம்ம கழனி சுத்தினான், இப்ப நம்ம மனைக்காரனை சுத்துறோம்.
வாங்குற சம்பளத்துக்கு இல்லை இல்லை, வாங்குற சம்பளத்துக்கு அவங்க வேலையை பார்க்கல.
அவர் சொல்றாரு என்னன்னா, மனைக்காரர் தான் சர்வே பண்ணணும், ஆமா, அவன் தான் கணக்கெடுக்கணும்.
அந்த வேலையை பார்க்கறத நம்ம கேட்கணும், அந்த கேள்வி கேட்கணும். ஆமா, கணக்கெடுப்பு. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீ என்ன பண்ற, அடுத்தவங்க கையில போய் போட்டோ எடுத்து அவன் வந்து வாங்குறவன் வந்து நீங்க என்கரேஜ் பண்றீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். நான் இவன் களத்துக்கு போ இல்லை இல்லை, களத்துக்கு போய்
வருஷம் பூரா ஆபீஸ்ல உட்காந்துங்கிறவன் இந்த நேரத்துலயே வந்து பார்க்கணும்.
ஏங்க நான் சொல்றது கேளுங்க, அவன்
இவங்க தான் செக் பண்ணணும், இவங்க தான் வெரிஃபை பண்ணணும். விவசாயி அவன்
ஐயா, நேற்று கலெக்டர் எங்க ஊர்
பார்க்கத்தானே நான்
நிலத்துல தான் இருக்கணும்.
பக்கம் வந்தாரு,
அவன்
இப்ப இவர்
ரோட்லயே போறாரு,
இல்லை இல்லை, நிலத்தை விட்டு வெளியே வர
இந்த இவர்
எங்கேயும் வைக்கல,
வைக்கிறாங்க.
ராதாகிருஷ்ணனா, இவர் கண்டமங்கலம் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கிறார்.
திறந்து விட்டாரு ஜன்னலை, ரோட்லயே பார்த்துட்டு போறாரு. வண்டி
அவரு 10 ஏக்கரா 11 ஏக்கரா
ஐயா எல்லாம் ஒவ்வொருத்தரும் பேசலாம், கேட்கலாம்.
இல்லை, இப்போ அந்த
ஏற்ற
ஒவ்வொருத்தரும் பேசுங்க, அப்புறம் கேட்க சொல்லுங்க.
மாதிரி சேதம் அடைஞ்சவங்க இப்போ இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இதே மாதிரி இப்போ நான் போய் அந்த வயல்ல இருந்து ஏன் தண்ணியை வடி வைக்கலன்னு கேட்கும்போது கீழ்காணிக்கார திறக்க விட மாட்டேன்றான். அந்த பிரச்சனை இருக்கு. இப்போ நம்ம ஏரி வாய்க்கால் துருத்துட்டான்னு பேசுகிறோம். துருத்தவன வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு தண்ணி இப்போ நான் அவஸ்தைப்படுறான் பார்த்தீங்களா, அவனுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த காவாயை முதல்ல வெட்டி தாங்க இல்லை சேர்த்தவனே அவன் தான்.
அவன் அவசரப்படுறான்.
அன்னைக்கு அந்த வேலையை பண்ணதுனால இவனுக்கு அந்த குத்துது, அதுவும் புரியல. ஆனால் இப்பவும் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்கன்னா கிடையவே கிடையாது. இதை விட இன்னொரு முக்கியம், நம்ம தனி மனிதரை தான் தாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் புதுசாக அமைச்சிருக்கிற எல்லா சாலையும் பாருங்கள், சாலைக்கு பக்கத்தில் இருக்க பக்கவாட்டு அந்த மழைநீர் வடிகாலில் பார்த்தீங்கன்னா கழனிலேருந்து அந்த வடிகாலில் போய் தண்ணி சேர்றதுக்கு எங்கேயுமே வழி விடலை.
கழனி நிறைட்டுருவான்.
கழனிலேருந்து அந்த வடிகால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஏரியை நோக்கி தான் போகும், இல்லை ஏதோ ஒரு ஓடையை நோக்கி தான் போகும். அந்த வாய்க்கால் அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவன் இந்த மழைநீர் வந்து கழனியில் வழிக்கிற மழைநீர் வந்து உள்ளே வேணுன்ற அந்த கணக்கீடு சுத்தமாக இல்லாமல் தான் அந்த வாய்க்கால்லாம் கண்டமைச்சிருக்கு. அப்படின்னா என்னென்னா, இவங்க நிதர்சனமாக இந்த இடத்துக்கு என்ன தேவைன்றது புரியாமையே ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இவனும் பார்க்காம உட்கார்ந்த இடத்துக்கு இப்போ எல்லாமே வந்து ஃபோட்டோவை பார்த்துட்டு சைன் பண்ணி பில்லை பாஸ் பண்ணுறது தான் நடக்குது. எப்படி ஏரி வேலைக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி தான் எல்லா வேலையுமே நடக்குது.
எந்த இடத்துல எந்த பிரிட்ஜு வருதுன்னே தெரியாத ரோடு போட்டு போறான்.
ஸோ இந்த நிலைமையெல்லாம் மாறணும். இப்போ இந்த நிவாரணமும் அப்படி தான், ஃபோட்டோவை பார்த்தா நிவாரணம் கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனை.
இது இந்த பிரச்சனை நிறையவே இருக்குங்க ஐயா. முக்கியமாக வந்து இந்த வடிகால் பிரச்சனை, அந்த இப்போ தேங்கி இருக்கிற தண்ணீரை அவங்களால வெளியேற்ற முடியாத ஒரு பிரச்சனை. அடுத்து இப்போ விவசாயிங்க யாருமே அவங்க நிலத்துல இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாருமே பகல் நேரத்தில் அங்கே மாடு மேய்ச்சிட்டு அங்கே உட்கார்ந்து இருந்தவன் எவனுமே இப்போ அங்கே இல்லை.
நைனி போகிறது இல்லை, எல்லாம் பஜார் சுற்றினா
ஆடுக்கும் மழை நாளில் ஆடு குட்டி போச்சு. இவர் போய் அங்கே போய் உட்காந்ததுனால அந்த போட்டை குட்டி செத்து போச்சு. போட்டை குட்டி செத்து போச்சு, அவ்வளோதான். அவருக்கு அந்த அந்த 6 மாதத்து பழப்பு போச்சு, அவ்வளோதான். 6 மாதம் அவர் வெயிலில் சுற்றின பழப்பு போச்சு. நம்ம பக்கத்து காணிக்கா இருக்கு. நான் போய் வேடிக்கை பார்த்தா குட்டி போடுறது நமக்கு எனக்கு அந்த பராமரிப்பு தெரியாது.
சரியா
ஆட்டுக்குட்டி எப்படி போடு.
தெரியாது.
நான் என்ன பண்ணேன், ஒரு வைக்கல போட்டு தூக்கி மேலே வச்சுட்டு ஃபோன் பண்ணி ஐயா போட்டுருக்கு வந்து பாருங்க.
ஐயோ
இல்லை இல்லை நான் அந்த மனு கொடுத்துட்டு தான் வருவேன். அவர் வர்றதுக்குள்ள கதை முடிஞ்சு போச்சு, எடுத்து போய் போச்சிட்டார், அவ்வளோதான்.
சரியம்மா.
ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையெல்லாம் வந்து மாறணுன்றது தான் நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம கேட்டுட்டு இருக்குது. பழையபடி இவங்க வந்து விவசாயிங்க அவங்க நிலத்துல தான் இருக்கணும். அவங்க நிலத்துல இருந்து அவங்கள வந்து வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணக்கூடாது.
சார், கவர்மெண்ட்டு நம்மளை தேடி வரணும் சார், நாம கவர்மெண்ட்டை தேடக்கூடாது சார். நீ அதிகாரிகளை நீ போய் தேடக்கூடாது.
அது மாதிரி எல்லாருமே இருக்கணும்.
அதான் சொல்றேன்.
எல்லா.